SUMBAtv.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் மகாபாரதத்தில் மிக முக்கியமான கதாபாத்திரமான விதுரரை பற்றி காண்போம். முன்னொரு காலத்தில் மாண்டவியர் என்ற முனிவர் வாழ்ந்து வந்தார். மாண்டவியரின் ஆசிரமத்தில் ஒரு முறை திருடர் கூட்டம் ஒன்று ஒளிந்திருந்தது. அப்போது மாண்டவியர் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். திருடர்கள் ஒளிந்திருப்பது அவருக்கு தெரியாது. மன்னனின் பாதுகாவலர்கள் திருடர்களை கண்டுபிடித்தனர். திருடர்களுக்கு உதவியதாக மாண்டவியரை சித்திரவதை செய்தனர். பின் அவர் முன் யமன் தோன்றிய போது எவருக்கும் தீங்கு நினைக்காத தனக்கு நேர்ந்த துன்பத்திற்கு விளக்கம் கேட்டார். ஆமாம், நீ சிறு வயதில் பூச்சிகளுக்கு வைக்கோலால் கொடுமை செய்தாய். அதற்கு பலன்தான் இது என்றார் யமன். அறியாத வயதில் செய்த சிறு குற்றத்திற்கு இவ்வளவு பெரிய தண்டனையா? இது அநியாயம் என்றார் மாண்டவியர். அதுதான் கர்ம வினைப்பயன் என்றார் யமன். மாண்டவியர் கோபம் கொண்டு யமனை பார்த்து, நீ பூவுலகில் பிறப்பாய். அரச குலத்தில் பிறந்தாலும் அரியணை ஏற முடியாதவனாக இருப்பாய் என சாபம் கொடுத்தார். இதன்படி யமதர்மர் விதுரராக பூமியில் அவதாரம் எடுத்தார். விதுரன் அஸ்தினாபுரத்தின் அரசிகளான அம்பிகா, அம்பாலிகா ஆகியோரின் பணிப்பெண்ணான பராஷ்ரமி மற்றும் வியாசகருக்கு பிறந்தவர். இவர் திருதராஷ்டிரனுக்கும் பாண்டுவுக்கும் சகோதரன் முறை ஆவார். திருதராஷ்டிரர், பாண்டு மற்றும் விதுரர் ஆகியோர் தங்கள் இளமை பருவத்தை அஸ்தினாபுரத்தில் பிரிக்க முடியாத சகோதரர்களாக கழித்தனர். அவர்களின் ஆசிரியர் பீஷ்மர் ஆவார். விதுரன் வேதங்கள், சாஸ்திரங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் போன்றவற்றை கற்றுக்கொண்டார். மேலும் இளவரசருக்கு கொடுக்கப்பட்ட கல்வியான வில்வித்தை, கதாயுதம், வாள் சண்டை, மல்யுத்தம், யானைகளை கட்டுப்படுத்துதல் போன்றவற்றையும் கற்றுக்கொண்டார். நீதிமான்களாக இருப்பது சண்டையிடுவதை விட மிகச் சிறந்தது என்பதை அவர் புரிந்து கொண்டார். விதுரன் வியாசகருக்கும் பணிப்பெண்ணுக்கும் பிறந்ததால் அவருக்கு அரசனாகும் உரிமை இல்லை. அவன் வளர்ந்ததும் அவருக்கு மனைவியை தேடும் கடமை பீஷ்மரிடம் விழுந்தது. அந்த நேரத்தில் சூத்திர பெண்ணால் ஒரு பிராமணனுக்கு பிறந்த ஒரு பெண்ணை தேவக மன்னனின் அரண்மனையில் வளர்த்து வந்தார். தேவக மன்னனின் அனுமதியுடன் பீஷ்மர் அந்த பெண்ணை அழைத்து வந்து விதுரனுக்கு மணம் செய்து கொடுத்தார். விதுரர் தனது காலத்திலேயே மிகவும் புத்திசாலி மற்றும் ஞானமுள்ள மனிதர். அவர் எப்போதும் நீதியை விரும்பினார். கௌரவர்களையும் பாண்டவர்களையும் சமமாக பார்த்தாலும் அவரது இதயத்தில் பாண்டவர்கள் மீது ஒருவித பாரபட்சம் இருந்தது. ஏனென்றால் பாண்டவர்கள் நல்லொழுக்கமுள்ளவர்கள். அதே நேரத்தில் கௌரவர்கள் மேலும் தீயவர்களாக மாறிக்கொண்டிருந்தனர். இந்த பாரபட்சம் அவரது நீதி உணர்வினால் எழுந்ததால் இதற்கு யாரும் விதுரரை குறை கூற முடியாது. அவரது நோக்கம் சந்திர வம்ச மன்னர்களின் செழிப்பாக இருந்தது.
பாண்டுவின் மரணம் விதுரரை பாண்டவர்களின் அருகில் கொண்டு சென்றது. அதைத் தொடர்ந்து நடந்த இறுதிச் சடங்குகள் மற்றும் பிற சடங்குகளைச் செய்வதில் விதுரர் முன்னிலை வகித்தார். தந்தையின் மரணத்தில் பாண்டவர்கள் மிகவும் சோகமாகவும் துயரமாகவும் இருந்தனர். இந்த நேரத்தில் தான் துரியோதனன் பீமனுக்கு விஷம் கொடுத்து கயிற்றால் கட்டி கங்கை நதியில் வீசினார். பீமன் நாகர்களின் உலகிற்கு கொண்டு செல்லப்பட்டான். குந்தி தனது மகன் பீமனின் இழப்பால் துக்கமடைந்தாள். ஆனால் விதுரன் அவளை ஆறுதல் படுத்தினான். விதுரனின் ஞானத்தால் தான் பாண்டவர்கள் அரக்கு மாளிகையில் ஏற்பட்ட பேரழிவிலிருந்து தப்பினர். துரியோதனன் அரக்கு மாளிகையை முடித்தவுடன் விதுரர் அதன் கீழ் மறைந்திருந்த ஏமாற்றத்தை புரிந்து கொண்டார். அதைப் பற்றி அனைத்தையும் பாண்டவர்களுக்கு தெரிவித்தார். மேலும் கனகர் என்ற ஒருவரை அனுப்பி அரக்கு மாளிகையிலிருந்து ஒரு நிலத்தடி பாதையை உருவாக்கினார். அரக்கு மாளிகை எரிந்தபோது பாண்டவர்கள் நிலத்தடி பாதை வழியாக தப்பித்து கங்கை கரையை அடைந்தனர். கங்கையின் மறுகரைக்கு அவர்களை அழைத்துச் செல்ல விதுரர் ஒரு படகுக்காரரை ரகசியமாக அனுப்பினார். பாண்டவர்கள் அரக்கு மாளிகையில் எரிந்து இறந்த செய்தி பீஷ்மருக்கு கிடைத்ததும் அவர் மிகவும் வருத்தமடைந்தார். பாண்டவர்கள் இறக்கவில்லை என்று விதுரர் பீஷ்மரிடம் ரகசியமாக தெரிவித்தார். அதன் பிறகு பாண்டவர்கள் பாஞ்சாலியின் சுயம்வரத்தில் விதுரர் பங்கேற்றார். பீஷ்மரும் துரோணரும் பாண்டவர்களை திரும்ப அழைத்து வந்து அவர்களுக்கு ராஜ்யத்தில் பாதியை கொடுக்க வேண்டும் என்று முன்மொழிந்தனர். விதுரர் தனது சதி திட்டங்களால் பீஷ்மர் மற்றும் துரோணரின் திட்டம் சரியானது என்று திருதராஷ்டிரரை நம்ப வைத்தார். திருதராஷ்டிரர் பாண்டவர்களை மீண்டும் அழைத்து வருமாறு விதுரரிடம் கேட்டார். விதுரர் துருபத நகரத்திற்கு சென்று பாண்டவர்களை மீண்டும் அழைத்து வந்து அவர்களின் தாய் குந்தியை ஆறுதல் படுத்தினார். இதன் பிறகு யுதிஷ்டிரர் அரசு பிரதிஷ்டை செய்தார். விதுரர் அதில் பங்கேற்று யாகத்தின் நிதி பகுதியை பொறுப்பேற்றார். இதற்கு பிறகுதான் துரியோதனன் யுதிஷ்டிரரை பகடை விளையாட்டுக்கு சவால் விடுத்தான். துரியோதனனின் இந்த நடவடிக்கை ஆபத்தானது என்பதை விதுரர் முன்கூட்டியே கண்டான். எனவே அவன் இதற்கு எதிராக வலுக்கட்டாயமாக பேசினார். மேலும் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் எச்சரிக்கை விடுத்தார். துரியோதனன் விதுரரின் கூற்றை ஏற்காததால் அவன் கடிந்து கொள்ளப்பட்டான். ஆனால் துரியோதனன் உறுதியாக இருந்ததால் விளையாட்டு நடத்தப்பட்டது. பாஞ்சாலி ஆடைகள் அவிழ்த்து துன்புறுத்தப்பட்டாள். பாண்டவர்கள் காட்டுக்கு சென்றனர். விதுரன் இந்த காட்சிகளை ஈரமான கண்களுடன் பார்த்து கொண்டிருந்தார். பாண்டவர்கள் காட்டிற்கு விரட்டப்பட்ட போது திருதராஷ்டிரர் வருத்தப்பட்டார். பாண்டவர்களுக்காக வருத்தப்பட்டதை விட மக்களுக்கு அவர் அதிகம் பயந்தார். தனது குடிமக்கள் ஒன்றுபட்டு தனது மகன்களுக்கு எதிராக கலகம் செய்வார்கள் என்பதை அவர் புரிந்து கொண்டார். விதுரரை அழைத்து அவரிடம் ஒரு பரிகாரம் கேட்டார்.
பொறுமையின்மையால் நிறைந்த விதுரர் திருதராஷ்டிரர் மகன்களின் தீய நெறிக்கு எதிராக பேசி தனது சொந்த மகன்களை கைவிட்டு பாண்டவர்களை திரும்ப அழைத்து வந்து அவர்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்குமாறு அறிவுறுத்தினார். திருதராஷ்டிரருக்கு இந்த அணுகுமுறை பிடிக்கவில்லை. விதுரர் பாண்டவர்களிடம் பாரபட்சம் காட்டுவதாக கூறி அரண்மனையை விட்டு வெளியேறும்படி கூறினார். இதனால் விதுரர் வருத்தமடைந்தார். அவர் பாண்டவர்களை தொடர்ந்து சென்று நீண்ட தூரம் நடந்து காம்யக காட்டை அடைந்து பாண்டவர்களை சந்தித்தார். விதுரர் சென்றதும் திருதராஷ்டிரர் துயரமடைந்தார். விதுரரை வரவழைத்து அவர் திரும்பி வந்ததும் திருதராஷ்டிரர் மன்னிப்பு கேட்டார். விதுரர் மீண்டும் திருதராஷ்டிரர் ஆலோசகர் ஆனார். பாண்டவர்களுக்கு ஒரு துளி நிலம் கூட வழங்கப்படாது என்பதில் துரியோதனன் உறுதியாக இருந்தார். ஸ்ரீ கிருஷ்ணர் அஸ்தினாபுரத்திற்கு மத்தியஸ்தராக வந்தார். துரியோதனன் அவருக்கு அவமரியாதை காட்டினார். துரியோதனன் அவ்வாறு செய்தது தவறு என்று விதுரர் கடுமையாக வார்த்தைகளில் கூறினார். மேலும் திருதராஷ்டிரரை ஸ்ரீ கிருஷ்ணருக்கு உரிய மரியாதை மற்றும் விருந்தோம்பல் காட்டும்படி கட்டாயப்படுத்தினார். அதன்படி திருதராஷ்டிரர் ஸ்ரீ கிருஷ்ணரை வரவேற்று மரியாதை மற்றும் விருந்தோம்பல் செய்தார். இதை அறிந்த துரியோதனனும் அவரது சகோதரர்களும் ஸ்ரீ கிருஷ்ணரை சிறைப்பிடிக்க முயன்றனர். விதுரர் இந்த முயற்சிக்காக அவர்களை கடுமையாக திட்டினார். தனது மகன்களின் இந்த ஆணவமான செயல்களைக் கண்டு திருதராஷ்டிரர் வருத்தமடைந்தார். குருஷேத்திர போர்க்களத்தில் கடுமையாக போர் நடந்து கொண்டிருந்த போது விதுரர் திருதராஷ்டிரரை ஆறுதல் படுத்தி அவருக்கு நல்ல அறிவுரைகளை வழங்கினார். பாரத போர் முடிவுக்கு வந்தது. கௌரவர்கள் அழிக்கப்பட்டனர். சட்டம் ஒழுங்கு நிலைநாட்ட முயற்சிகள் தொடங்கப்பட்டன. புதிய அரசாங்கத்தின் நிர்வாகத்தை எவ்வாறு மேற்கொள்வது என்று விதுரர் யுதிஷ்டிரருக்கு அறிவுறுத்தினார். இதன் பிறகு அவர் தனது கடைசி நாட்களை கழிக்க காட்டுக்குச் செல்ல முடிவு செய்தார். விதுரருடன் திருதராஷ்டிரர், காந்தாரி, குந்தி, சஞ்சயன் மற்றும் பலர் புறப்பட்டனர். இவர்கள் கங்கை நதிக்கரையின் சதயுபரின் ஆசிரமத்திற்கு அருகில் ஒரு ஆசிரமம் அமைக்கப்பட்டு அங்கேயே வசித்து வந்தனர். சில ஆண்டுகளுக்குப் பின் யுதிஷ்டிரர் கங்கையில் குளிக்க சென்றபோது வழியில் விதுரன் வாயில் கள்ளுடன் தியானத்தில் அமர்ந்திருப்பதைக் கண்டார். யுதிஷ்டிரர் அவரை பலமுறை அழைத்தும் பயனில்லை. விதுரரிடம் எந்த மாற்றமும் இல்லை. சிறிது நேரத்தில் விதுரரின் உடலிலிருந்து ஒரு தெய்வீக பிரகாசம் வெளிப்பட்டு அவரது உடலுக்குள் சென்றதையும் விதுரரின் உடல் உயிரற்ற நிலையில் தரையில் விழுந்ததையும் கண்டார். பின் விதுரர் சொர்க்கத்தில் நுழைந்து தர்ம தேவ வடிவில் அங்கேயே தங்கியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.